ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம குரு வக்ர நிலை அடையும் போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள், ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த குரு வக்ரம் அடைகிறாரு அப்படின்ற போது எல்லாருக்கும் ஒரு பதட்டம் இருக்கும். ஏன்னா ஒரு சுப கிரகம், கிரகங்களுக்கு எல்லோரும் எல்லாத்துக்குமே ராஜ கிரகமாக கருதப்படுபவர் ஜோதிட ரீதியாக குரு பகவான் தான். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரம்னா என்னன்னா பின்னோக்கி நகர்ந்து செல்கிறார். இப்ப இந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடையும் போது அவர் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல அந்த வக்ரகதி அடைகிறார். அந்த மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்திலிருந்து அவர் ஒவ்வொரு பாதமாக பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலைதான் இந்த வக்ர நிலை. எப்போ நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் வக்ரகதியிலிருந்து தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறுகிறார். இப்படி இயல்பு நிலைக்கு மாறுகின்ற அந்த குரு பகவான் அந்த டயத்துல எந்த நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரோஹிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல இருக்கிறார். மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல வக்ரகதி அடைந்த அந்த குரு பகவான் மிருகசீரிடம் இரண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம் நான்காம் பாதம், மூன்றாம் பாதம், இப்படி நான்கு பாதங்களை கடந்து பின்னோக்கி வருகிறார். இதுதான் குரு பகவானின் வக்ரகதி அடைகின்ற ஒரு நிலைமை. இந்த மாதங்கள் எத்தனை மாதங்கள் இந்த மாதிரி குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது நான்கு மாதங்கள், கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் அந்த குரு பகவான் வக்ர நிலையிலே இருக்கிறார். தன்னுடைய சுபத்தன்மையை இழக்கிறார். முக்கியமா நம்ம ப இதுல சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, அந்த குரு பகவான் சுப கிரகம், அவர் வக்ரகதி அடையும் போது தன்னுடைய சுபத்தன்மையை இழந்து பாபத்தன்மையை பெறுகிறார். பாபத்தன்மை பெறும்போது கெடு பலன்களையும் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் தான் இந்த நாற்பது நாட்கள். இப்படி இந்த கெடு பலன்களும் சுப பலன்களும் சேர்ந்து ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. சில பேருக்கு, சில ராசி என்பர்களுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கும் போது அவர் கெடு பலனாக மாறும் போது அது சுப பலன்களை கொடுக்கும். அவர் நல்ல ஒரு நிலையில இருக்கும் போது ஆஹ் சுப பலன்கள் வந்து கெடு பலன்களாக மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நான்கு மாதங்கள் எல்லா ராசி என்பவர்களுக்கும் இருக்க போது. இந்த நேரத்துல ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் சுய ஜாதகத்துல குரு வக்ரகதியாவே இருக்கிறாரு அப்படின்னு இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு நிறைய பலன்களை, சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு குருவாக தான் இந்த குரு வக்ர நிலை இருக்க போகுது. அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படின்னாதான் அவங்களும் அந்த ஜோதிட ரீதியாக குரு வக்ர நிலை அடையும் போது அவங்களுக்கு என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க உதவியா இருக்கும். இந்த இப்போ நம்ம பார்க்க போறது அடுத்த பன்னிரண்டு ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை பார்க்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வக்ரகதி அடைகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வக்ரகதி அடையிறது நல்லதா அப்படின்னு பார்த்தோம்னா இதுல கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஆஹ் தேவையில்லாத சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தடைபடுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கு. அதற்கு முன்னெச்சரிக்கையாக நம்ம சில வேலைகளை செஞ்சுட்டோம்னா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பெரிய அளவுகளை ஒரு பாதிப்பு இருக்காது. இந்த குரு வக்ரகதி இந்த குரு வக்ரகதி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு புது முயற்சிகள் எல்லாமே எதிர்பாராத ஒரு திருப்பங்களை கொடுப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா மகர ராசி அன்பர்களுக்கு விரயஸ்தானாதிபதி அந்த குரு பகவான், அடுத்து உபஜயஸ்தானாதிபதி அந்த குரு பகவான். எப்படி இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடையும் போதே இந்த ஆஹ் குரு பகவான் பாத்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு மன ரீதியாக ஒரு புது மாற்றங்களை செய்யணும், ஒரு புது முயற்சிகளை செஞ்சு பார்க்கணும்ன்ற ஒரு எண்ணம்லாம் தோன்ற ஆரம்பிச்சிடும். இப்போ தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தொழில்ல சில வளர்ச்சி எண்ணங்களை நீங்க செய்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு நீங்க சாதாரணமா உள் உங்களுடைய ஊர்லயே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா வெளியூருக்கு உங்களுடைய ப்ராடக்டை எடுத்துட்டு போறதுக்கு உண்டான ஒரு எண்ணங்கள்லாம் உருவாகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த எண்ணங்கள் முயற்சிகள் எல்லாமே சாத்தியமாகுமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக சாத்தியமாக கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உபஜய ஸ்தானாதிபதி வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் திருப்பங்கள் அடைவதற்கு உண்டான அங்க ராகு பகவான் இருக்கிறதுனால மூன்றாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால சில தடைகள் இருக்கும். அந்த தடைகளையும் மீறி அந்த குரு பகவான், இப்ப ராகு பகவான் வக்ரகதியில தான் இருக்கிறாரு. அவர் நிழல் கிரகம்ன்றதுனால எப்போதுமே வக்ரகதியில தான் இருப்பார். அவரோட சேர்ந்து இந்த குரு பகவானும் இயங்குறதுனால உங்களுக்கு அந்த புது முயற்சிகள்ல எல்லாமே சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. மகர ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில பொதுவாகவே சொல்ல போனோம்னா நல்ல ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்பவர்கள், தன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்புபவர்கள். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தான் இருக்கும். அதிகமான குலதெய்வ வழிபாடு, தொட்டதுக்கெல்லாம் குலதெய்வ வழிபாடு தான் பண்ணுவாங்க. அவங்க வேற எதுவுமே அந்த குலதெய்வ வழிபாடே பண்ண மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த மகர ராசி அன்பர்கள் குலதெய்வம் தான் நமக்கு ஒரே ஒரு தெய்வம் அப்படின்னு எண்ணி அதுல எல்லா முயற்சிகளும் ஈடுபடுபவர்கள் மகர ராசி என்பர்கள் தான். எந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியும் வக்ரகதியிலேயே இருக்கிறதுனால சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அம்மாவுடைய இழப்பு உங்களுக்கு தாங்க முடியாத ஒரு இழப்பா இருக்கும். அதனால உங்களுடைய தொழில கூட உங்களுக்கு கவனக்குறைவுகள் அதிகமாக இருக்கும். வேலை செய்யற இடத்துலயும் கவனக்குறைவுகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான நெருங்கின உறவுகள் மூலமாக உங்களுக்கு சில இழப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அதுல இருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் இந்த குரு வக்ரகதி இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த குரு வக்ரகதி அடையும் போது பூர்வீக சொத்துக்கள்ல சில பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு சில பேர் அம்மா வழி அப்பா வழி உறவு சொத்துக்கள் மூலமாக நீங்க எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும். நமக்கு இந்த வருஷம் நமக்கு அப்பாவுடைய சொத்து நம்மளுக்கு எப்படியாவது பாகம் பிரிஞ்சிரும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டு இருக்கும். நீங்க ரொம்ப அளவுக்கு எதிர்பார்க்கறது கிடையாது. இந்த மகர ராசி என்பவர்கள் நான் சொன்ன மாதிரி ரொம்ப எளிமையாதான் இருப்பீங்க, ரொம்ப அளவுக்கு எதிர்பார்க்க மாட்டீங்க. ஆனாலும் உங்களுடைய ஒரு பாட்டுல உங்களுக்கு ஒரு அதிகமான ஒரு ஆவல்கள் இருக்கும். அந்த எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள்ல சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இளைய சகோதரம் சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கு. அதாவது உடன் பிறந்த சகோதரி சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு சில கசப்பான அனுபவங்கள் ஏற்படுவதற்கு எப்பதான் தெரியும் உங்களுக்கு, அடடா நம்ம இத்தனை நாள் நம்ம கிட்ட இவ்வளவு ஒரு நயவஞ்சகமா பழகி இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தெரியும். ஏன்னா சொத்துன்னு வரும்போதுதான் அவர்களுடைய எல்லோருடைய சுயரூபத்தையும் காட்டக்கூடிய ஒரு நேரம்னா அந்த சொத்து பிரிக்கும் போதோ இல்ல சொத்து வாங்கும் போதோ அந்த சொத்துக்காக கடன் வாங்கும் போதோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். அப்படி அப்படி இருக்கக்கூடிய அந்த நேரத்துலதான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குரு வக்ரகதி சில கசப்பான அனுபவங்களை உடன் பிறந்த சகோதரிகள் சகோதர சகோதரிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது சில பேருக்கு அதுல ஒரு பிரிவினையே வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு மகர ராசி என்பவர்களுக்கு. அதனால ஒரு பிரிவினைகளும் ஏற்படும். ஏன்னா மூன்றாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால இப்பந்தான் அதற்குண்டான பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனைகள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டை சச்சரவுகள் வந்து குடும்பமே பிரியக்கூடிய அளவிற்கு இந்த குரு வக்ரகதி ஒரு சில சில கசப்பான அனுபவங்களை குடும்பம் ரீதியாக கொடுக்க போறாரு. ஏன்னா குடும்ப ஸ்தானாதிபதியும் அங்க வக்ரகதியில இருக்கிறார். அதனால இந்த மாதிரியான குடும்பம் சம்பந்தமான கசப்புணர்வுகள் ஏற்படுவதற்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். நீங்க எதுவா இருந்தாலும் அந்த குலதெய்வ வழிபாடுன்றத கைவிட்டுறாதீங்க. இந்த காலகட்டத்துல அந்த குலதெய்வ வழிபாடுதான் உங்களை கை வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நம்மளுக்கு ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக சில மோசமான பாதிப்புகள் இருந்தாலும் அந்த தெய்வ பலம்ன்றது பாத்தீங்கன்னா அவங்கள அப்படியே ஒரு பெற்ற தாய் தந்தை மாதிரி கூட்டிட்டு போகும் சில இடத்துல. அதற்காக தான் நான் எல்லார்கிட்டையுமே ரெக்கமெண்ட் பண்றது தெய்வ வழிபாடு மட்டும்தான். என்ன ஜோதிட ரீதியாக உங்களுக்கு மோசமான விளைவுகள் இருக்கட்டும், நான் சொல்ற ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரியான தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். உங்க ஜாதகத்துக்கு சில தெய்வ வழிபாடு இருக்கும், அந்த தெய்வத்திற்கு தீபம் வழிபாடு பண்ணுனீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரிதான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நீங்க இந்த காலகட்டம் அதாவது குலதெய்வத்துக்கு நல்லா வழிபாடு பண்ணுங்க, தீப வழிபாடு கூட பண்ணுங்க. பண்ண பண்ண அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள் வருது. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா மேற்படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய யோகமோ, சில பேருக்கு வந்து குடும்பத்தை பிரிந்த வெளிநாடு போகக்கூடிய யோகமோ இருக்கிறது. அதனால கண்டிப்பா அதெல்லாம் வாய்ப்பு பயன்படுத்துங்க. குடும்பத்தை பிரிஞ்சு போறோமோ அப்படின்ற ஒரு எதிர்மறையான எண்ணம் வேண்டாம். நல்ல குடும்பத்திற்காக நல்லா உழைக்கிறதுக்கு போறோம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் தோன்றிச்சுன்னா கண்டிப்பா அந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கிறார் இந்த நான்கு மாதத்துல. மகர ராசியில மூன்று நட்சத்திரம், என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு மாற்றங்கள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது, தொழில் சம்பந்தமான கடன்கள் அடைவதற்கும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு அதாவது ஆஹ் வேலை இழப்புகள் ஏற்பட்டு அந்த வேலை இழப்புகள் மூலமாக புதிய வளர்ச்சிகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு. புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கும் இந்த திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு வாய்ப்புகள்லாம் வரும். சில பேருக்கு மனைகள் மட்டும் வரும் வாங்குவதற்கு வாய்ப்புகள் வரும். சில பேருக்கு சொத்தாகவே வாங்குவதற்கு வாய்ப்புகள், பழைய வீடெல்லாம் அதாவது டென் இயர்ஸ் யூஸ் பண்ண வீடெல்லாம் வாங்குவதற்கு இந்த திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதுல அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய கோபத்தை நிறைய குறைச்சுக்கணும். ஏன்னா நிறைய கோபத்தின் மூலமாக வியாதி தொந்தரவுகள் அதிகமா இருக்கு. குரு வக்ரகதி அடையிறதுனால அதாவது கொழுப்பு கட்டிகள் இந்த மாதிரியாக வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. உடல் பலவீனங்கள் அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. அதனால அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய கோபத்தை குறைச்சுக்கணும், ரொம்ப மெடிடேஷன் பண்ணணும், யோகா போன்ற இதுல எல்லாம் நீங்க ரொம்ப ஈடுபாடு வச்சுக்கிட்டீங்கன்னா அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய பாதிப்புகள்ல இருந்து தவிர்க்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த நான்கு மாத காலகட்டம். மகர ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை அள்ளி தருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது, நீங்க எண்ணிய காரியமெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும், உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.